Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நீங்கள் KERALA lottery பம்பரோ இல்லை டெய்லி LOTTERY எது எடுக்க போனாலும் முன்கூட்டியே பிளான் பண்ணிட்டு போங்க. அது ஏன் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையும் ப்ராடக்ட்டையோ ஊக்கப்படுத்த விளம்பரப்படுத்தவில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் KERALA வுக்கு பார்த்தீங்கன்னா KERALA lottery டெய்லி ticket எடுக்கும்போது நீங்கள் அந்த அன்றைக்கி LOTTERY எடுக்கணும் அப்படின்ட்டு போவீங்க. பட் அந்த அன்றைக்கி LOTTERY வந்து உங்களுக்கு தீரறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் ஜனவரி இருபத்தி ஏழு, ஆகஸ்ட் பதினாறு, அக்டோபர் மூணு, இந்த மூணு நாள் நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு காலையில் பத்து பதினோரு மணிக்குள்ளேயே, பத்து பதினோரு மணியில் மேக்ஸிமம் எட்டு ஒம்போதுக்குள்ளேயே உங்களுக்கு எல்லா LOTTERY டிக்கெட்டும் காலியாயிரு. ஏன் அப்படின்னா அதுக்கு முந்தின நாள் LOTTERY விற்பனை வந்து இல்லை, குழுக்களும் இல்லை. அப்படிங்கிறதுனால அந்த அன்னைக்கு லாட்ரிலாம் உங்களுக்கு அந்த அன்னைக்கு, அதாவது அந்த அன்னைக்கு லாட்ரியில் சீக்கிரமாகவே காலியாயிரு. அந்த அன்னைக்கு இல்லைங்கிறதுனால ரெண்டு நாள் ticket டு ஒரே நாள் எடுக்கும்போது உங்களுக்கு எல்லாமே சீக்கிரம் காலியாயிரு. அதே மாதிரி நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை எப்போவுமே எல்லாத்துக்கும் லீவுங்கிறதுனால என்னென்னு தெரில, ஞாயிற்றுக்கிழமை ticket பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் பத்து பதினோரு மணி பன்னெண்டு மணிக்குள்ளேயே எல்லாம் காலியாயிரு. ஸோ நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை ticket எடுக்கணும்னு சொல்லிட்டு ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு போனீங்கன்னா உங்களுக்கு அதுக்குள்ளே காலியாக இருக்க நிறையா சான்ஸ் இருக்குது. ஸோ எந்த கடையில் கேட்டாலும் உங்களுக்கு இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதனால நீங்கள் இந்த மாதிரி பீக் ஹவர்ஸு, பீக் டேஸு இல்லை லீவான நாள், இதுக்கு அடுத்த நாள்லாம் போய் எடுத்திங்கன்னா உங்களுக்கு lottery ticket எங்கேயுமே கிடைக்காது. அதே மாதிரி நீங்கள் bumper ticket நீங்கள் எதிர்பார்க்குற நம்பர் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கடைசி நேரத்தில் போனீங்கன்னா உங்களுக்கு எந்த கடையிலையுமே எதுவுமே கிடைக்காது. LOTTERY வந்த ஒரு வாரம், ரெண்டு வாரம் இல்லை அந்த ஒன் மந்த் ஒரு பத்து இருபது நாளுக்குள்ளே போனாவே நீங்கள் எதிர்பார்க்குற நம்பர் ஒரே கடையில் இல்லைனாலும் ஒரு பத்து இருபது கடையில் தேடியாவது உங்களுக்கு அந்த நம்பர் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. பட் இது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதில் லக் நம்பரு, கெஸ் நம்பர்லாம் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு லக் இருந்தால் விழுகு, ஆனால் லக் இருந்தாலும் விழுகும் அப்படிங்கிறத விட நம்ம எந்த மாதிரி நம்பர் செலக்ட் பண்ணி எந்த மாதிரி நம்பர் விழுகிறது அப்படின்ட்டு எடுக்கிறது வந்து நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஆல்ரெடி முன்கூட்டியே எந்த மாதிரி எடுக்கல, எந்த கடைக்கு போகலாம், எந்த ஏரியாவில் எத்தனை கடை இருக்குது, இல்லை எந்தெந்த ஏரியாவுக்கு போகலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணி போங்க. இது வந்து ஒரு தகவல் தானே தவிர நிறைய பேர் எல்லாம் சொல்லியிருந்தாங்க. நான் ஏதோ இப்போ சரி ஓகே, ஞாயிற்றுக்கிழமை ticket சீக்கிரம் காலியாயிரு. அது போக திங்கக்கிழமை டிக்கெட்டும் சீக்கிரமே காலியாகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஏன்னா நான் மேக்ஸிமம் நான் பார்த்த வரையில் பார்த்தீங்கன்னா ஞாயிறு திங்கள் மேக்ஸிமம் எப்போவுமே காலியாயிரு. அது போக இந்த ஜனவரி இருபத்தி ஏழு, ஆகஸ்ட் பதினாறு, அக்டோபர் மூணு, இதுக்கு முந்தின மூணு நாளைக்கு முந்தின நாள் லீவ் அப்படிங்கிறனால அந்த அன்னைக்கு சேர்ந்து இந்த lottery ticket எடுக்கிறதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. அதனால் அந்த அன்னைக்கு இந்த மூணு நாள் lottery ticket அந்த அன்னைக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா ஆல்ரெடி சீக்கிரம் காலியாயிரு, தீந்துரு. ஸோ நீங்கள் எப்போ KERALA போனாலும் lottery ticket எடுக்கிறதுக்கு முன்கூட்டியே போயிருங்க. நான் ஒரு வார ticket டு எல்லா கடைகள்லையும் கிடைக்கும். அதே மாதிரி எல்லா டிஸ்ட்ரிக் டிக்கெட்டும் ஒரே கடையில் கிடைக்கிற மாதிரி இப்போ ஒவ்வொரு கடையாக கொண்டு வந்துட்டுருக்காங்க. இப்போ எக்ஸ்மஸ் NEW YEAR BUMPER கூட பாலக்காடு ticket திருவனந்தபுரத்தில் விழுந்திருக்கு. அது எப்படின்னா இது மாதிரி ஒரே டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வேறு டிஸ்ட்ரிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இது பண்ணி சேல் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் எப்போ LOTTERY எடுக்க போனாலும் முன்கூட்டியே பிளான் பண்ணி தயவு செஞ்சு ஆன்லைன்லேயோ வாட்ஸ்அப்லேயோ எடுக்காதீங்க, அது வந்து சேஃப் கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.